بسم الله وبالهادي رسول الله وكل مجاهد لله وأهل البدير يا الله وأهل البدير يا الله. صلاة الله سلام الله
على رسول الله
صلاة الله سلام الله على ياسين
على حبيب الله
على ياسين
حبيب الله.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين عدد خلقه وزنة عرشه ورضا نفسه ومداد كلماته. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் துவக்கம். அல்லாஹுவை பயந்து நடந்து கொள்ளும்படி, வாழ்வில் எல்லா நிலைகளிலும் தக்குவாவுடைய வாழ்க்கையை மேற்கொள்ளும்படி முதன் முதலாக எனக்கும் உங்களுக்கும் உபதேசம் செய்து கொள்கிறேன். அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அஸ்அலுக்கல் ஜன்னah வ அஊது பிக மினன் நார். அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தினுடைய இருபத்தி ஒன்றாவது இரவை நாம் எட்டி இருக்கிறோம். அல்லாஹ் லைலத்துல் கத்ரை அடைவதற்குரிய நசீபை நமக்கும் நமது மனைவி மக்கள் நம்மை சார்ந்தவர்கள் எல்லோருக்கும் வழங்கி அருள் புரிவார்கள். முஹம்மது ரசூலுல்லாஹ் வல்லதீன மஅஹு அஷித்தாஉ அலல் குஃபார் ருஹமாஉ பைனஹும். குர்ஆன் ஷரீஃபில் நபிமார்களுடைய பெயர்கள், அவர்களுடைய பெயரை சொல்லி அல்லாஹ் அழைத்த சம்பவங்கள், செய்திகள் நிரம்ப இடம்பெற்றிருக்கிறது. எல்லா எல்லா நபியையும் பேர் சொல்லி அழைத்திருக்கிறான். யா ஆதமுஸ்துன், ஆதமின் ஆதமை பேர் சொல்லி அழைத்திருக்கிறான். யா நூஹ் என்று கூப்பிட்டிருக்கிறான். யா இப்ராஹிம், யா இஸ்மாயில் அழைத்திருக்கிறான். யா ஜக்கரியா, யா யஹ்யா, யா மூசா, யா ஈசா என்றெல்லாம் நபிமார்களை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார். ஆனால் குர்ஆனிலே எந்த இடத்திலையும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முபாரக்கான அந்த திருப்பெயரை சொல்லி யா முஹம்மத் என்று கூப்பிட்டதில்லை.
மாறாக அவன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைக்கிற பொழுது அடைமொழியிட்டுத்தான் அழைக்கிறான். யா அய்யுஹல் முஸம்மில் என்று கூப்பிடுகிறான். யா அய்யுஹல் முத்தஸ்ஸிர், யா அய்யுஹன் நபி, பொறுமை பொருத்தியவரே, யா அய்யுஹன் நபி, நபி அவர்களே, யா அய்யுஹர் ரசூல், ரசூல் அவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அடைமொழி பெயரிட்டுத்தான் அழைக்கின்றான். அவன் அழைப்பதோடு மட்டுமல்லாமல் நீங்களும் அப்படி அழைக்க வேண்டாம் என்றும் நமக்கு தடை உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். லா தஜஅலு துஆ அர்-ரசூலி பைனக்கும் கதுஆஇ பஅதிக்கும் பஅதா. நீங்கள் ரசூலை அழைப்பது உங்களில் சிலர் சிலரை அழைப்பதைப் போல ஆக்கிக் கொள்ள வேண்டாம். உங்களில் சிலர் சிலரை எப்படி அழைப்பீங்க? பேர் சொல்லி கூப்பிடுவீங்க, இப்ராஹிம் என்று சொல்லுவீங்க, அல்லது உமர் என்று பேர் சொல்லி கூப்பிடுவீங்க. அதே மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயரை சொல்லி என்ன செய்யக்கூடாது, அழைக்கக்கூடாது என்று அல்லாஹ் நமக்கும் அதனுடைய அதவை, அதனுடைய மரியாதையை, ஒழுங்கை கற்றுத் தருகிறார். பேர் சொல்லி ரசூலுல்லாஹ் கூப்பிட்டதில்லை அல்லாஹ். ஆனால் குர்ஆன் ஷரீஃபில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற திருப்பெயர் நான்கு இடத்துல சொல்லப்பட்டது. எத்தனை இடத்துல? அந்த நான்கு இடத்துல இன்று ஓதப்பட்ட வசனங்கள்ல ரெண்டு இடம் இடம்பெற்றிருக்கிறது. சூரத்து முஹம்மது என்று ஒரு சூறாவுக்கு பெயர், அதுல ரசூலுல்லாஹ்வுடைய பெயர் வமா நுஸ்ஸில அலா முஹம்மதின் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறார். சூரா ஃபத்ஹினுடைய கடைசியில முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறார். சூரா ஆல இம்ரான்ல மாகான முஹம்மதுன் இல்லா ரசூல் என்று குறிப்பிடுகிறார். சூரத்துல் அஹ்ஸாப் மாகான முஹம்மதுன் அபா அஹதின் மின் ரிஜாலிக்கும் என்று நான்கு இடத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருப்பெயரை சொல்லி அந்த வசனத்தை அல்லாஹ் தஆலா தெளிவுபடுத்துகிறார். இந்த நான்கு இடம் இந்த நான்கு இடத்தில் ஏன் பெருமானாருடைய பெயர் தெளிவாக கூறப்பட்டது என்பதை நாம் பார்க்க வேண்டும். முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற இந்த வசனத்தில் அல்லாஹ் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய தூதர் என்று பிரகடனம் செய்கிறார், என்று அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு செய்கிறார். இது எப்போ நடந்துச்சு என்று சொன்னால், ஹுதைபியா உடன்படிக்கை வாசகம் எழுதப்பட்டது. நீண்ட ஒரு வரலாறு. அந்த ஹுதைபியாவோட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் உம்ரா செய்வதற்காக வேண்டி எஹ்ராம் நியத்தில் புறப்பட்டு வந்துட்டாங்க. ஆனால் ஹுதைபியாங்கிற இடத்துல அவர்கள் தடுத்து நிறுத்தப்படுகிறார். நீங்கள் இதற்கு இதை இதற்கு மேல் நீங்கள் ஒரு அடி எடுத்து வைக்கக்கூடாது என்று குறைஷி குஃபார்கள் தடை விதித்து விட்டார். நாங்கள் உம்ராவுக்கு தான் வந்திருக்கிறோம், சண்டை செய்ய வரவில்லை என்று விளக்கி சொல்லியும் கூட அவர்கள் நம்பவில்லை. நமக்கு எதிராக செயல்பட்டு பல யுத்தங்களை யுத்தங்களில் கலந்து கொண்டு நமக்கு எதிராக பல விபரீதமான பல விளைவுகளை ஏற்படுத்திய முகம்மதும் முகமதுடைய கூட்டமும் மக்காவுக்கு வருவதற்கு அனுமதிப்பது அது ஒரு மிஸ்டேக் பிரச்சனையான அவங்க நினைச்சாங்க. அதை தங்களுடைய தோல்வியாக கருதினாங்க. எனவே உள்ள வரக்கூடாதுன்னு சொன்னாங்க. பேச்சுவார்த்தை நடந்துச்சு, நீங்க வர்ற அந்த பேச்சுவார்த்தையில இந்த வருஷம் நீங்க வரக்கூடாது, திரும்பி போயிடணும், வேணுமானா அடுத்த வருஷம் நீங்க என்ன செய்து கொள்ளுங்க, வந்து கொள்ளுங்க என்று முடிவானது. அப்படி முடிவாகும் பொழுது ஒப்பந்தம் தயார் செய்யப்பட்டது. அந்த ஒப்பந்த வாசகத்துல இது முகமது ரசூலுல்லாஹ் என்று அந்த வாசகம் தொடங்கியது. அல்லாஹ்வுடைய ரசூல் முகம்மதிடமிருந்து என்று அந்த வாசகம் தொடங்குகிறது. அந்த ஒப்பந்தத்தை காபிர்களுடைய தரப்பில் கலந்து கொள்ள வந்த சுஹைல் இதை ஆட்சேபித்தார். முகமது ரசூலுல்லான்னு சொன்னால்தான் உங்களுக்கு எங்களுக்கு விவகாரமே இல்லையே, இந்த ஒப்பந்தம் இருக்கு, நடந்த சண்டையெல்லாம் இருக்கு, முகமது ரசூலுல்லா இல்லைங்கிற விஷயத்துல தானே. அப்போ அதை நாங்கள் ஒத்துக்கிட்ட மாதிரி ஆயிடும். அந்த வாசகத்தில் முகமது ரசூலுல்லாங்கிறத குறிப்பிட்டா அதை நாங்கள் ஒத்துக்கிட்ட மாதிரி ஆயிடும். அதனால அந்த ஒப்பந்த ஒப்பந்த வாசகத்தில் எது இடம்பெற்றிருக்கக்கூடாது, முகமது ரசூல்லா இடம்பெற்றிருக்கக்கூடாது. இப்போ எப்படி இடம்பெற்றிருக்க வேண்டும்? முகமது பின் அப்துல்லான்னு எழுதுனேன், அப்துல்லாவுடைய மகன் முகமது என்று நீங்கள் எழுத வேண்டும் என்று வற்புறுத்தினார்கள். லாஜிக்கா பார்த்தா அது அவர்களுடைய தரப்புல அவர்களுடைய தரப்பிலிருந்து யோசித்து பார்த்தால் அது மறுக்க முடியல. அதனால சரி அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த ஒப்பந்தத்தை எழுதுனது அதுக்கு அலி இப்னு அபீ தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு. எழுத படிக்க தெரிஞ்ச சஹாபாக்கள் அதுக்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒருவர். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வந்து முகமது ரசூலுல்லாவை அழிச்சிருங்கன்னு சொன்னாங்க. முகமது ரசூலுல்லாவை அழிச்சிருங்க, அவங்க சொல்ற பிரகாரம் முகமது இப்னு அப்துல்லான்னு எழுதுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ஹஸரத் சையதுனா அலி இப்னு அபீ தாலிப் கர்ரமல்லாஹு வஜ்ஹா சொன்னாங்க, என் கையால் இந்த திருநாமத்தை நான் அழிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. முகமது ரசூலுல்லாங்கிற அந்த பேரை நான் எழுதினேன், அதை என் கையால் நான் என்ன செய்ய மாட்டேன், அழிக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டார். இது அதை விட இஷ்கில அவங்க சொல்கிறாங்க, அதனால் அவங்கள வற்புறுத்த முடியாது. சரின்னு சொல்லிட்டு அந்த பேப்பரை கொண்டாங்கன்னு வாங்கினான். யார்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பேப்பரை அந்த பத்திரத்தை வாங்கி அவங்க பார்த்துட்டு முகம்மது முகமது ரசூலுல்லாஹ் எங்கே இருக்குதோ அந்த இடத்துல அவங்க சொன்ன பிரகாரம் அழித்து விட்டு முகமது பின் அப்துல்லா என்று ஒரு திருத்தம் செய்தார்.
இந்த இடத்துல நான் கொஞ்சம் நிறுத்துறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மி நபி என்று நாம் அறிந்திருக்கிறோம். உம்மி நபி அப்படின்னா நம்ம என்ன விளங்கி வச்சிருக்கோம்னு சொன்னால், எழுத படிக்க தெரியாது, வாசிக்க தெரியாது, படிக்க தெரியாதுன்னு விளங்கியிருக்கிறோம். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பேரை கரெக்டாக என்ன செய்கிறாங்க, அழிக்கிறாங்க, திருத்துறாங்கன்னா அப்போ அவங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்குன்னு அர்த்தம். அவங்களுக்கு படிக்க தெரியும் தெரியல, எழுதுறது அப்புறம் படிக்க தெரியாது, அதனால படிச்சுட்டு திருத்துறாங்க. அப்போ உம்மி அப்படிங்கிறதுக்கு நாம விளங்கின விளக்கம் படிக்க தெரியாதவர் அப்படிங்கிறது சரியில்லை. பின்ன உம்மி என்பதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னா ரெண்டு அர்த்தத்தை நாம் இதிலே புரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக மக்காவில உண்டான அரபிகளை அல்லாஹ் வச்சிருக்கிற பேர் உம்மியூன், உம்மிகள் என்று பொதுவாக எல்லாத்துக்குமே பேர். மக்காவில் உள்ள எல்லா மக்காவாசிகள் அனைவருக்குமே என்ன பேரு? உம்மியூன் என்று பேர். உம்மியூன் மக்காவில் உள்ள எல்லாருமா எழுத படிக்க தெரியாதவங்க இருந்தாங்க, மக்காவில் எழுத படிக்க தெரிஞ்சவங்க இருந்தாங்க. ஒட்டுமொத்த மக்காவாசிகளுக்கும் என்ன பேர்? உம்மியூன் அப்படின்ற பேர். எப்படி அந்த பேர் வந்துச்சு அப்படின்னா, மக்காவுக்கு இன்னொரு பேர் என்னன்னா உம்முல் குரா, அதாவது ஊரினுடைய தாய். ஏன்னா நாகரீகம் உலகம் தோன்றிய பொழுது அங்கு இருந்துதான் உலகமே என்ன செய்திருக்குது, உருவாகி விரிவாகி இருக்கிறது. அதனால எல்லா நகரத்திற்கும் எல்லா ஊருக்கும் தாய் இதுதான் மக்கா தான். அதனால உம்முல் குரா என்று அதுக்கு ஒரு பேர் உண்டு. உம்மியி அப்படின்னா உம்மாவை சார்ந்தவர் என்று அர்த்தம். அந்த உம்முல் குரா நகரத்தை சார்ந்தவர், மக்காவை சார்ந்தவர், மக்கின்னு சொல்றோம்ல, அது மாதிரி மக்காவை சார்ந்தவர் என்று பொருள். அந்த அர்த்தத்தில் தான் உண்மைங்கிற வார்த்தை அந்த பெயர் பயன்படுத்தப்படுவதே தவிர நீங்களும் நானும் வழங்கின மாதிரி அல்ல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மி நபி, அவங்க வந்து எழுத படிக்க தெரியாதவர் என்று அர்த்தம் இல்லை, யாரிடத்திலும் கற்றுக்கொள்ளாதவர் என்று அர்த்தம். எந்த மனிதனிடத்திலேயும் எழுதவும் கற்றுக்கல, சொல்லுங்க, படிக்கவும் கற்றுக்கொள்ளல. அப்போ அல்லாவே ஆசிரியர், அல்லாவே அவர்களுக்கு என்ன செய்தான், எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்தான். படிக்காதவர் அப்படின்னு சொன்னா சக மனிதர்களிடத்திலே படிக்காதவர், சக மனிதரை ஆசிரியராக கொண்டு அவர் எழுத படிக்க கற்றுக்கொள்ளாமல் இருந்தார். ஆனால் அல்லாஹ் நேரடியாக என்ன செய்தான், அவங்களுக்கு கற்றுக் கொடுத்தான். எனவே இதை நாம் ஆரம்பத்தில் நாம் தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பேரை அடித்த உடனே அல்லாஹ் அவருக்கு ஜோஸ் வந்துருச்சு. அவன் என்ன முகம்மது ரசூலுல்லாஹ் இல்லைன்னு சொல்றது, நான் சொல்றேன் முகம்மது ரசூலுல்லாஹ் என்று ஆயத்தார், முகமது அல்லாஹ் ரசூல் தான் என்று அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அழுத்தம் திருத்தமாக முகமது அல்லாஹ்வுடைய ரசூல் தான் என்று அவன் அதை பதிவு செய்கிறான். அவன் என்ன இல்லைன்னு சொல்றது, நான் பதிவு செய்கிறேன் என்று அல்லாஹ் சொன்ன அந்த செய்தி தான் முகமது ரசூலுல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ் அதை பற்றி மேலும் பல தகவல்கள் உண்டு. மற்ற நான்கு இடத்துல ஏன் அந்த பேர் சொல்லப்பட்டது என்பது இனி இன்ஷா அல்லாஹ் காணலாம். அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வாராக. யஹக்கி சையதினா முஹம்மத் வஆலி சையதினா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வஆகிரு.